அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ தேர்வு எழுதக்கூடிய, அதாவது group two group two A prelims தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து தேர்வு. ஸோ ஆல் டிக்கெட்டில் சொல்லியிருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சுருக்கமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். கட்டாயம் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாம் வரக்கூடிய, அதாவது நம்ம எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உங்களை எவ்வளோ நேரத்துக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னா எட்டரை மணி, காலையில் எட்டரை மணிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. எட்டரையில் இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்பது மணிக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் முன்னாடியே நீங்கள் வந்து மேக்ஸிமம் போயிருங்க. முன்னாடி போய் வெயிட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது நல்லா வருஷ கணக்காக நம்ம வந்து படிச்சிட்ருக்கோம். அந்த ஒரு நாள் முன்னாடி போய் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணுறது எந்த ஒரு தப்பும் கிடையாது. அடுத்து ஒன்பது மணி, ஒன்பதே கால், ப ஒன்பது பதினஞ்சுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து கொடுப்பாங்க அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒன்பது பதினஞ்சில் இருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் நீங்கள் கொஷின் பேப்பரில் ஏதாவது பிரிண்டட் மிஸ்டேக் இருக்கா அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அது ஓப்பன் பண்ண அவங்க அலோவ் பண்ணுறாங்களா என்னன்றது பாருங்கள். அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது பதினஞ்சுக்கு கொஷின் பேப்பர் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒன்பது பதினஞ்சுலேருந்து ஒன்பது முப்பது வரைக்கும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ தேர்வு தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது முப்பதுக்கு வந்து தேர்வு வந்து தொடங்கும். பன்னெண்டரை வரைக்கும், அதாவது பன்னெண்டு முப்பது வரைக்கும் நம்ம வந்து தேர்வு வந்து எழுதலாம். பன்னெண்டு முப்பதுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தி ஐந்து வரை, அதாவது பதினைந்து நிமிடம் பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை அப்படின்றத நம்ம வந்து கவுண்டிங் பண்ணி எழுதுறதுக்கு தான் அந்த பதினஞ்சு நிமிஷம் நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. ஸோ பன்னெண்டு நாற்பத்தி ஐந்துக்கு வந்து தேர்வு வந்து முடிஞ்சிடும். ஸோ இது பேசிக்காக வந்து அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். நம்ம என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஆல் டிக்கெட். ஆல் டிக்கெட் வந்து மொத்தம் மூணு பேஜ் வரும். மூணு பேஜ் நீங்கள் பிரிண்ட் எடுக்கிறது இருந்தால் எடுத்துக்கலாம், அல்லது முதல் பேஜ் எடுக்கிறது இருந்தாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? எதுக்கு மூணு பேஜ் பிரிண்ட் நல்லா கிளியராக நான் என்னால் கிளியர் பண்ணிட முடியும்னா மூணு பேஜ் பிரிண்ட் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ஒரு ஐடி ப்ரூஃப், அவங்க என்ன ஐடி ப்ரூஃப் சொல்லியிருக்காங்கன்னா ஆதார் கார்டு சொல்லியிருக்காங்க, அல்லது PAN card, voter I D, driving licence, இதில் ஏதாவது ஒன்று உங்கள் கிட்ட இருந்தால் போதும். நீங்கள் ஆதார் கார்டு எடுத்துக்கோங்க. Aadhaar card plus xerox. Xerox எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, ஒருவேளை ஆல் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ வந்து கிளியராக இல்லை அப்படின்னா ஒயிட் பேப்பரில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டி உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, உங்கள் அட்ரஸ் எல்லாம் எழுதி நீங்கள் வந்து தலைமை கண்காணிப்பாளர்கிட்ட கையெழுத்து வாங்கி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி சப்மிட் பண்ணுறதா இருந்தால் ஆதார் கார்டு ஜெராக்ஸும் ஹால் டிக்கெட் ஒரு காப்பியும் நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கு ஒயிட் பேப்பர் வந்து தேவை. ஸோ அதுக்கு தான் ஃபோட்டோவும் தேவை. ஃபோட்டோ, ஒயிட் பேப்பர், அதுக்கு தான் இதெல்லாம் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எல்லாமே அவங்க ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கிளியராக படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹால் டிக்கெட்டு, ஒரு I D proof, Aadhaar card original plus ஒரு ஜெராக்ஸ். நீங்கள் வந்து ஹால் டிக்கெட் பிரிண்ட்டு பண்ணாவே உங்களுக்கு வந்து தெரியும் உங்கள் ஃபோட்டோ கிளியராக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கிளியராக இல்லைன்னா எடுத்துக்கோங்க, எதுக்குமே எடுத்துக்கிறது வந்து நல்லது. So photo, passport size photo, ஒரு ஒயிட் பேப்பர், சும்மா ஒரு கவர் மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் இருக்கக்கூடியது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து வந்து ஹால் டிக்கெட்டில் நீங்கள் வந்து ஒரு அரை கண்காணிப்பாளர் வந்து கையொப்பம் வந்து போடுவார். அந்த கையெழுத்து வாங்கி மறக்காமல் வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் எப்போனாலும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் மறக்காமல் கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. கையெழுத்து வாங்குறத நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தாலுமே நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி பிளாக் இங்கு பால் பாயிண்ட் பெனில் தான் நீங்கள் வந்து கொஷின்ஸ் வந்து ஷேர் பண்ணணும். அதனால் ஒரு பேனாவுக்கு ரெண்டு பேனா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கட்டாயம் ரெண்டு பேனா எடுத்துகிட்டு போங்க. ஓஎம்ஆர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல நீங்கள் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். ரெண்டு இடத்துல நீங்கள் வந்து கையெழுத்து போடுற மாதிரியும், ஒரு இடத்துல வந்து இடது பெருவிரல் கைரேகை வந்து வைக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டு சிக்னேச்சர் நீங்கள் வந்து பண்ணுவீங்க. இடது பெருவிரல் கைரேகையை வந்து நீங்கள் வந்து வைப்பீங்க. அது கடைசி அந்த கைரேகை வச்சுட்டு அதை வந்து திரும்ப ஓஎம்ஆரில் எங்கேயும் வச்சிட போகிறீங்க. ஏன்னா நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் ரொம்ப அது வந்து துடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் துணி கொடுப்பாங்க. இல்லைனா கூட நம்ம ட்ரெஸ்லேயே கூட நம்ம ஏதாவது பேண்ட்டு அல்லது ஏதோ ஒரு இதில் கர்ச்சீப்பு நம்ம எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போகலாம். அதில் கூட நீங்கள் வந்து அதை துடைச்சிக்கலாம். அதே மாதிரி வாட்ச், டிஜிட்டல் வாட்ச் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டாம். முள் கடிகாரம் அது இருந்தால் நீங்கள் கட்டிட்டு போங்க, அலோவ் பண்ணுவாங்க. டிஜிட்டல் வாட்ச் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ மேக்ஸிமம் நான் வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த நெகட்டிவ் மார்க்ஸ் எல்லாம் வந்து இருக்குது, அது கவனமாக பார்த்துக்கோங்க. ஷேர் பண்ணுறது ரொம்ப கவனமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கவுண்டிங் பண்ணுறது ரொம்ப கவனமாக கவுண்டிங் பண்ணுங்கள். அந்த வினாத்தாள் கொஷின் பேப்பர் நம்பர் வந்து கரெக்டாக எழுதுங்க. ஏன்னா அது மாற்றி எழுதும் போது அதில் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. ஷேர் பண்ணுறதும் நீங்கள் வந்து டபுள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா, ரெண்டு ஒரே கொஷினுக்கு ரெண்டு இடத்துல நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. கவுண்டிங்கில் மிஸ்டேக் பண்ணிட்டாலும் நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் கவனமாக பண்ணுங்கள். All the best. Thank you.